திரு பரணிதரன் அவர்கள் அருணாச்சல மகிமை புத்தகத்திலிருந்து. ஒரு நாள் காஞ்சி பெரியவர் என் கனவில் தோன்றினார். பரந்த கடலில் நம் பூமி சுழல்வதைப் போன்று அவரது இரு விழிகளும் சுழன்று கொண்டிருந்தன. கண்களை இறுக மூடிக்கொண்டு ஓவென்று கதறிக்கொண்டே சுவாமியின் பாதங்களில் விழுந்தேன். கருணை தெய்வம் பேசிற்று, அழாதே, எழுந்திரு, இதோ பாரு, நீ பூண்டி சாமியாரை பற்றி எழுதினது போராது, இன்னும் கொஞ்சம் எழுது என்றார் ஸ்ரீ காஞ்சி முனிவர். சட்டென்று தலை நிமிர்ந்து பார்த்தேன். சுவாமிகள் மறைந்து விட்டார். என் கனவும் கலைந்து விட்டது. மறுநாட்காலை 5 மணிக்கு முன்பே திட்டமிட்டிருந்தபடி நானும் நண்பர்களும் திருவண்ணாமலைக்கு புறப்பட்டு சென்றோம். செல்லும் வழியில் முதல் நாள் இரவு நான் கண்ட கனவை பற்றி நண்பர் பாப்ஜியிடம் கூறினேன். ரமணாசிரமத்தில் அலுவல்களை முடித்துக்கொண்டு ஸ்ரீ சேஷாத்ரி ஆசிரமத்திற்கு சென்றுவிட்டு திரும்பும் போது பூண்டிக்கும் செல்லலாமே என்று ஓர் எண்ணம் என்னுள் எழவே கார் கலசாபாக்கத்தை நோக்கி விரைந்தது. நாங்கள் சென்றபோது சாமியார் கண்களை மூடி புருவங்களை உயர்த்தி பல்லை கடிக்கும் பாவனையில் தலையை ஒரு பக்கமாக அசைத்துக் கொண்டிருந்தார். அப்படி செய்யும் போது அவர் சாதாரணமாக யாருடனும் பேசுவதில்லை. பக்தர்கள் அருகில் நெருங்குவதே இல்லை. இம்மாதிரி சமயங்களில் சாமியார் யோகத்தில் இருக்கிறார் என்று பக்தர்கள் கூறுவார்கள். 4 மணி நேரம் கூட சில நேரங்களில் இப்பயிற்சி நீடிப்பதுண்டு. நாங்கள் அவரையே பார்த்து கொண்டு எதிரிலுள்ள கொட்டகையில் அமர்ந்திருந்தோம். புறப்படுவதற்கு முன் சாமியாரிடம் விடைபெற்றுக் கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. திண்ணையை நெருங்கினேன். அருகில் சென்றதும் முதல் நாள் நான் கண்ட கனவை சாமியாரிடம் சொல்லும்படி என்னுள்ளிருந்து ஒரு சக்தி என்னை உந்தியது. நேற்று ராத்திரி காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கராச்சாரியா சுவாமிகள் சொப்பனத்தில் வந்து உங்களை பத்தி எழுதினது போதாது, இன்னும் எழுதுன்னு சொன்னாரு என்று தொடங்கினேன். நான் சங்கராச்சாரியாரின் பெயரை சொன்னதுமே சாமியார் யோக பயிற்சியை நிறுத்திவிட்டார். நான் கூறியதை உன்னிப்பாக கேட்டார். எழுது எழுது என்றார் சாமியார். தெரிஞ்சாதானே எழுத முடியும். சாமி கடலாடி பக்கத்துல இருந்ததாக சொல்றாங்களே, அங்கெல்லாம் போய் பார்த்து ஏதேனும் விவரங்கள் கிடைக்குமா என்று கேட்டேன். நல்லது, போய் வா. காஞ்சியில் சங்கராச்சாரியார் மடம் இருக்கு. எனக்கு சந்தேகம் வந்துவிட்டது. பெரிய காஞ்சிபுரத்தை சொல்றீங்களா என்று கேட்டேன். இந்த காஞ்சியை சொல்றேனையா, அது கல் கட்டிடம், மேஸ்திரி வேலை. அங்கே கோயில் இருக்குமா? இருக்கும் யா, போய் பாரு. அங்கே 3 லிங்கம். நாராயணசுவாமி செட்டியாரை கேளு, எல்லாம் சொல்லுவாரு. நாராயணசாமி செட்டியாரா? ஆமா ஐயா, தர்மகர்த்தா நாராயணசாமி செட்டியார் தான். அடுத்த கணம் சாமியாரிடம் உத்தரவு வாங்கி கொண்டு பூண்டியிலிருந்து 10 மைல் இருக்கும் காஞ்சி கிராமத்தை நோக்கி எங்கள் கார் பறந்தது. கடலாடியை கடந்து காஞ்சிக்குள் நுழைந்தோம். வலப்புறம் ஒரு சிறு கோவில் தென்பட்டது. இறங்கி விசாரித்தோம். அது முருகன் கோவில் எனவும் ஈஸ்வரன் கோவில் சற்று தொலைவில் ஆற்றங்கரையில் இருப்பதாகவும் கேள்விப்பட்டோம். அந்த சிறு கிராமத்தில் சங்கராச்சாரியார் மடம் இருக்கும் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? இருந்தாலும் பூண்டி சாமியார் சொல்லியிருக்கிறாரே என்ற நம்பிக்கையில் முருகன் கோவில் சன்னதி தெருவில் ஒரு வீட்டு முன் தாழ்வாரத்தில் படுத்திருந்த ஒருவரை பார்த்து காஞ்சியிலே சங்கராச்சாரியார் மடம் ஏதாவது இருக்கா என்று விசாரித்தேன். சங்கராச்சாரியார் மடம் எதுவும் இங்கே கிடையாதே, ஆனால் சங்கர நிலையம்னு ஒன்னு இருக்கு என்றார் அந்த ஆசாமி.
எங்கே இருக்கு? இதுதான். இதை நான் தான் கவனிச்சுக்கிறேன். காஞ்சி சங்கராச்சாரியார் இங்க வந்திருந்த போது வேத பாடசாலை நடத்துவதற்கு ஓரிடம் வாங்க சொன்னார். பொது பணத்தில் இதை வாங்கி வச்சிருக்கும் என்று கூறிவிட்டு உள்ளே வந்து பாருங்களேன் என்று எங்களை உள்ளே அழைத்துச் சென்றார். ஆச்சரியத்துடன் உள்ளே சென்றோம். அங்கு காஞ்சி பெரியவரின் வண்ணப்படம் ஒன்று மாட்டப்பட்டிருந்தது. கீழே விழுந்து குருநாதரை பணிந்து எழுந்தோம். பூண்டி மகான் 1978ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் தனுஷ நட்சத்திரம் அன்று மகா சமாதி அடைந்தார். அவர் சமாதி கோவில் பூண்டிக்கு தென்புறமுள்ள செய்யாற்றின் கரையில் அமைந்துள்ளது. அருணாச்சல மகிமை புத்தகத்திலிருந்து திரு பரணிதரன் எழுதியது.